ஓம் நேனமுத்தீஸ்வரர் சமீதா முத்தாராமனை போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிட செந்தில் குமார் முத்தாரம் பேசுறேன் இந்த பதிவில் வந்து பதினோரு கருணத்தில் பிறந்த அந்தவர்களுக்கு வந்து உங்களுடைய கருணாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் மாந்தி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி உங்கள் கருணநாதன் இயக்க வேண்டும் எப்படி இயக்கும்பொழுது உங்களுக்கு கருணன் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அப்படிங்கறத வந்து இப்போ தெளிவாக சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முடிஞ்சா பாருங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொடர்ச்சியா பாருங்க சரி கருணநாதன் நம்ம ஏன் இயக்கணும் கரணம் அப்படிங்கிறது என்ன அதை ஏற்கனவே கரணத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறு விடிப்பகுதி தெளிவாக கொடுத்துருக்குறேன் சூட்சியமான விஷயங்களை உடச்சி உடச்சி கொடுத்துருக்குறேன் அதை போய் பாருங்க புரியாதவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா புதுசாக பார்க்குற அந்தவர்களுக்கு கருணாதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கரணம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கஷ்ட கா கஷ்ட காலங்களில் நீங்கள் தடு தடுமாறி கீழே விழும்பொழுது உங்களுக்கு கையை கொடுத்து தூக்கி விடுறாங்க பார்த்தீங்களா அதான் கருணாதன் அந்த கருணநாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பலன் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கிரகத்தோட சேர்த்து வலிமை சேர்த்து நம்ம அதை இயக்கும்போது ஜெயிக்க முடியும் ஏன்னா மாந்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அழுகிய பிணங்கள் அதாவது நம்ம வீட்டில் பிறந்து இறந்த குழந்தைகள் வம்சாவளிகள் தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு சொல்றேன் பாத்தீங்களா இதுதான் மாந்தி சம்பந்தப்பட்ட அமைப்பில் நான் யோசிக்கிறது நான் கொடுக்குற விஷயம் இதுதான் எனக்கு என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய கொடுக்கிற விஷயம் எல்லாமே எனக்கு இதுதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க என் தாய் அதை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் எல்லாருக்கும் சொல்றேன் கரெக்டா இருக்கு பெர்ஃபெக்டா இருக்கு இந்த உறவு இந்த அமைப்பில் இருக்குதுன்னா கரெக்டா இருக்கேன் கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க அப்ப அந்த அளவுக்கு துல்லியமா கொடுக்கறது என் தாய் முத்தாரம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை நம்மளுக்கு வெளி வெளிப்படையா ஒளிவு மலை ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன் சரி இப்போ வந்து அந்த மாந்திங்கிற வழிபாடை நம்ம சாரி அந்த கருணாதன் வழிபாடு வந்து செய்யும் பொழுது மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் எப்படி இயக்கலாம் எப்படி இயக்கும்போது உங்களுக்கு ஜாதகமும் சேர்ந்து இயங்கும் முதல்ல வந்து உங்களுடைய வண்டி நல்ல வண்டியா இருந்தாலும் சரி கரெக்டான சாய் போட்டு நீங்க சாப் பண்ணி பெட்ரோல் கரெக்டா ஊற்றி நீங்க மூவ் தான் வண்டி மூவ் ஆகும் இல்லைன்னா அந்த வண்டி என்ன ஆகும்னா அவங்க மூவாவும் நீங்க வண்டி எல்லாமே புதுசாக இருக்குது சாவி போடாம நீங்க சைடில் லாக் சாவி போட்டு லாக் பண்ணி என்ன ஆகும் வண்டி போகாத நிக்க செய்யும் உங்களால் வண்டி திருப்ப முடியாது இவ்வளவு வாங்க நம்ம ஜாதகத்துல எப்படி எப்படி இருக்கோ கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தார் போல நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு சாதகமாக இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அடியேறு உணர்ந்த விஷயங்கள் என் தாய் மனை உணர்ந்த விஷயங்கள் இதுதான் சரி இப்போ கர்ணம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து தெளிவா சொல்லிட்டோம் இறக்க வீடியோ பாக்குறவங்களும் பாருங்க இப்போ பதினோரு கரணம் அப்படிங்கிறது சொல்லிடுறேன் பவ கரணம் பாலவ கரணம் கௌலவ கரணம் தைத்துரைக்கரணம் கரசை கரணம் மணிசை கரணம் பத்திரைக்கரணம் கரணம் சதுர்பாதம் கரணம் நாகவம் கரணம் கிம்னம் கரணம் ஆக முதல்ல பதினோரு காரணம் இந்த பதினோரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியா வருது அப்போ பாருங்க பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய கரணாவின் யாருங்க செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானோடு மாந்தி பகவான் உங்க ஜாத சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக பவம் உங்கள் குடும்பத்தில் சகோதர உறவு உங்க ரத்த உறவுல வந்து ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும் அவங்கள நினைச்சி நீங்க வீட்டில் இரவு நேரம் சரிங்களா பகல் நேரம் அல்ல இரவு நேரம் ஒரு சொம்பு நிறையா தண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட அந்த சாப்பாடு கறி மீன் முட்டையிலேருந்து இருந்து பழைய அஞ்சுல இருந்து எடுத்துக்கலாம் எது சாப்பிடுறீங்களோ அந்த சாப்பாடை நீங்க விரும்பி சாப்பிட்ற சாப்பாடை ஒரு நாளைக்கு ஒரு தடவை இரவு நேரம் அந்த தண்ணி பக்கத்துல வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் குடிங்க அந்த உணவும் நீங்க சாப்பிடும்போது என்ன ஆகுனா உங்கள் கரநாதன் மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது அற அருமையா இயங்க ஆரம்பிப்பார் அதுக்கு பிறகு பாருங்க உங்க வாழ்க்கை அப்படி மாற ஆரம்பிக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க நீங்க ஒரு வாரம் செஞ்சீங்கனாலே இந்த விஷயத்துல மாற்றம் கிடைக்கும் நீங்க ரொம்ப நாள் செய்யணும்னு அவசியம் இல்லை ஒரு வாரம் இந்த வழிபாடு முறை செஞ்சீங்க அப்படின்னு உங்க வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும் இது பவம் கிரணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கு அடுத்து பாலவும் கிரணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கும் நாகவும் கிரணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கும் வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ராகு பகவானோடு மாந்தி சேர்ந்து இருக்கும்போது எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் சரி ராகுனா என்ன ராகு நிக்கிற ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி பெண் ராசியா இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்லா சேர்க்கணும் பெண் ராசியாக இருந்தால் அங்கே வந்து பாட்டி அம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் தாத்தா சம்பந்தப்பட்ட உள்ளே வந்துடும் ராகுனா தான் அப்போ உங்க வீட்டில் வந்து உங்க அம்மா வழியில் உள்ள அப்பா சரிங்களா ராகு வந்து நீ ராசியில் இருக்கும் போது நீங்க வந்து அம்மா வழியில் உள்ள தாத்தா ஆண் ராசியில் இருந்தால் அப்பா வழியில் உள்ள தாத்தா அவ்வளவுதாங்க இந்த அமைப்புல இருக்கிற உறவுகள் உங்க குடும்பத்துல இறந்திருப்பாங்கல்ல தாத்தா பாட்டி இருப்பதை இருப்பாங்கல்ல அவங்க நினைச்சு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிடணுங்களோ அவ்வளவுதான் நீங்க சாப்பிடற உணவு வந்து தான் வச்சு வழிபாடு செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட இந்த பிரபஞ்சம் உணவாக என்ன கொடுக்குதோ அந்த உணவை அவங்களுக்கு கொடுங்க வேலை முடிஞ்சு போச்சு தண்ணி அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு விஷயம் ஆனால் சாப்பாடு வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மாறும் அந்த டேஸ்ட்டுகள் மாறும் சில பேர் வந்து இனிப்பு மட்டும் தான் சாப்பிடுவாங்க சில பேர் அப்படின்னு கணக்கு இருக்குல்ல உங்களுக்கு என்ன இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோ அந்த உணவை நீங்க அவங்களுக்கு கொடுத்து இறக்கூடிய வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு படத்து பாருங்க ஒரு வாரம் செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் காரணம் ஏன் இயங்க ஆரம்பிச்சிருவாரு அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு வந்து யோகமான நிலையை நோக்கி நகரும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கௌளவ கரணம் இந்த கௌளவ கரணத்துக்கும் கரணத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வர்றாரு சரி சனி பகவான் அப்படின்னா என்ன உங்களுடைய சித்தப்பா சார்ந்த உறவுகள் சித்தப்பா சார்ந்த உறவுகள் அதே சனி பகவான் வந்து உங்களுடைய குடும்ப குடும்பத்துல வந்து பாத்தீங்க சின்ன ரொம்ப காலம் கும்பிட்டு இருப்பாங்க கும்பிட்டுட்டு இடையில வந்து கும்பிடாம விட்டுட்டு விட்டுருப்பாங்க அந்த மாதிரி தெய்வத்தையும் எடுத்துக்கலாம் இறந்தவங்க இறந்தவங்களும் எடுத்துக்கலாம் இந்த இதெல்லாம் வந்து உங்க ராசி இருக்கு காலதேவ கணக்கு குடும்ப வர்றாரா மூணாம் இடமா இப்படி ஒரு சில கணக்குகள் இருக்குல்ல அது சார்ந்த உறவுகளும் உள்ள இருக்கும் அவங்களும் நினைச்சு இங்க வழிபாடலாம் அப்போ முதல்ல சனி பகவானோடு மாந்தி இருக்கிறார பிரச்சனை கண்டிப்பாக இந்த அன்பருக்கு வந்து தொழில் ஒரு போ பெரிய போராட்டம் இருக்கும் அப்ப நல்லா செக் பண்ணி பாருங்க அந்த காரக உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அந்த ஜீவாத்மாவை நினைத்து உங்கள் குடும்பத்தில் அதாவது சனி பகவான் சித்தப்பா அதே சமயத்துல வந்து கால தெய்வனுக்கு அஸ்தை சார்ந்த வந்துடும் அதே சமயத்துல லாபாதிபதி அப்ப அண்ணன் சார்ந்த உறவுகளும் உள்ள வந்துடும் மூத்த சகோதர சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும் வயதாகி இறந்த தெய்வங்களை நீங்க கணக்கு காயில எடுத்துக்கீங்க வயதாகி இறந்த உங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு தெய்வம் அந்த இறந்த தெய்வத்தை நீங்கள் வந்து மனசார நினைச்சு இரவு நேரங்கள்ல இதுல வந்து கறி மீன் முட்டை இதெல்லாம் நான் உணவுங்கிறது விற்கப்பட்ட உணவு தான் இதுல வந்து இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து பழைய சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த காரக உணவை கேட்டு பாருங்க நல்லா சாப்பிடுவாங்க கஞ்சி அதாவது பழைய சாப்பாடு பழைய பழைய குழம்பு புதுசா நீங்க சூடா வைக்கிறத விட போன குழம்புகள் இது போன்ற பொருட்களை வச்சு நீங்க வழிபாடு செய்யறது மிகப்பெரிய யோகம் செஞ்சு பாருங்க வாழ்க்கையில் நல்லா மாற்றம் கொடுக்கும் கண்டிப்பா சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா தைத்துளை கரணம் தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் சுக்கர பகவான் சரி சுக்கிர சுக்கர பகவான் வந்து மாந்தியோட சேர்ந்து அவங்களுக்கு வண்டி வாகனம் பிரச்சனை வண்டி வாகனம் பிரச்சனை மனைவி மக்கள் பிரச்சனை அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கலாம் அதுல பிரச்சனை இப்படி சுக்கர்னா கிட்னி இப்படி ஏகப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்போ சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அந்த மாந்தியோட சேர்ந்து இருக்கும்போது சுக்கரனால கிடைக்கக்கூடிய வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெடுபலங்களை மட்டுமே கொடுக்கும் யோகமா கொடுக்காது ஏன்னா நம்ம சுக்கரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கரனோட மாந்தி சேரும்போது அங்கே உங்கள் வீட்டில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால ஒரு கன்னிப்பெண் இறந்துருப்பாங்க அந்த சுக்கரன் வந்து உங்க ராசி இலக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றுவாரா பெற்று வருவார் அது சார்ந்த விஷயத்துல உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னிப்பெண் கன்னிப்பெண் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் உங்க வீட்டில் இறந்திருப்பாங்க அவங்களை நீங்க வழிபாடு செய்யறதுக்கு நீங்க கரெக்டா நீங்க கையிலிருத்தா செய்யச் சேரலாம் தான் சிறப்பாக எங்கே ஆரம்பிச்சிருவாரு சரி மாந்தியோடு சுக்கர பகவான் போது வீட்டில் பிறந்து இறந்த கன்னி தெய்வம் பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்க குடும்பத்துல கண்டிப்பா இருக்கும் அப்ப அவங்களுக்கு வழிபாடு செய்யலாம் சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமண ஏஜிக்கு முன்னால ஒரு கன்னி பெண்கள் வந்து சூசைட் பண்றது இந்த மாதிரி ஒரு சம்ப சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கும் எதிர்பாரா பாரா விதமா வந்து விபத்து சம்பந்தப்பட்ட உள்ளாகிறது இது போற தெய்வங்களும் சில குடும்பங்கள் இருக்கும் அப்ப அவங்களும் அது அவங்கள வந்து நீங்க நினைச்சு வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது சரி எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாம் ஒரே ஒரே வழிபாடு தான் கசகசன்னு பேசலை சிம்பிளா சொல்கிறேன் ஒரே வழிபாடு நைட்டு நேரம் நீங்கள் சாப்பிட்ற உணவு அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா என்ன உணவு வைக்கிறீங்களோ அந்த உணவோட கொஞ்சம் ஒரு இனிப்பு வச்சுக்கிங்க அவ்வளோதான் ஒரு இனிப்பு அது வந்து ஒரு லட்டோ ஜிலேபியோ ஏதோ ஒன்று சாப்பாடு உணவு வச்சுட்டு அவங்கள நினச்சி ஒரு இனிப்பு வச்சுட்டு அந்த இனிப்பையும் சாப்பாடையும் நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்க காரணம் வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் தொல்லை இல்லாமல் அதே வாழ்க்கை டக்குன்னு உங்கள் வாழ்க்கை வந்து வேகமாக முன்னேற்ற வரைக்கும் நகரம் இது தைத்திர காரணத்துக்கு அடுத்து வந்து பாத்தீங்க காரணம் கரசைக்கரணம் கரசைக்காரனுக்கு அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் சந்திரனா என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா அப்ப நல்லா செக் பண்ணி பாத்துங்க சந்திரனோடு மாந்தி இருக்கும் அன்றர்களுக்கு கண்டிப்பாக தாயின் அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இல்லை இல்லைன்னா என்ன தாயின் மரணம் சார்ந்த விஷயங்கள் வந்து அங்கே அரங்கேறி இருக்கும் அப்ப அவங்களை வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து வந்து சந்திரன் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணத்திலிருந்து கணக்கெடுத்து பாருங்க என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரு கடகராசியை வந்து கனெக்ட் பார்த்துக்கோங்க உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபதி பெற்று வருது மூணாம் இடமா ஆறாம் இடமா அஞ்சாம் இடமா கணக்கு பண்ணிக்கோங்க மூணாம் இடமா இருந்தா சகோதரி சகோதர உறவுகள் ஆறாம் இடம் தாய்மாமன் சித்தி போன்ற உறவுகள் இப்படி உள்ள வந்துடும் அப்ப இது பெண் கிரகமா வர்றதுனால வந்து எல்லாமே வந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பாக தான் உள்ள வரும் மூணாம் இடமாக இருந்தால் இளைய சகோதரி அதே சமயம் இளைய சகோதரி எப்படி இருந்திருப்பான்னு கனெக்ட் பண்ணி அப்படின்னு தாய்மை அடைய நேரங்களில் முகப்பெருகா போயிருப்பாங்க குழந்தை பெயருக்கா போயிருப்பாங்க அந்த நேரங்கள்ல வந்து குழந்தை தப்பிச்சிரும் தாய் இருந்திருப்பாங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள இருக்கும் இளைய சகோதரி அடுத்து வந்து சித்தி சார்ந்த உறவுக்கும் எடுக்கலாம் ஆறாம் சம்பந்தப்பட்ட சித்தி சார்ந்த உறவுகள் அது ஆண் ராசியாக இருந்தால் நீங்க வந்து ஆண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தை எடுத்துக்கங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பும் குடும்பத்தில் இருக்கும் அவங்களும் நினச்சி நீங்க வந்து இரவு நேரம் வந்து சந்திரனா என்ன உணவுப் பொருட்கள் அப்ப சாப்பாடு சூடான சாப்பாடு பருப்பு சாப்பாடு என்ன சாப்பாடு இருந்தாலும் சரி சாப்பாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சரி ஒரு நைட் நேரம் நீங்க இரவு நேரம் வந்து ஒரு லிட்டர் பா ஒரு பாந்து ஒரு கிளாஸ் பிடிக்க பழக்கம் இருந்தா ஒரு கிளாஸ் பாலை வச்சு எடுத்து குடிங்க இது மிகப்பெரிய யோகம் இப்படி வந்து அந்த கிரகங்கள் தகுந்தார் போல் அந்த காலக கிர உறவு தகுந்தார் போல் அந்த உறவுகளை நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு வச்சு வழிபாடு செய்யும் போது அங்கே உங்கள் கருணாதன் வந்து உங்களுக்கு சாதகமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வணிசை கரணம் வணிச கரணம் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் அப்போ சூரியன் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா முதல்ல சூரியனா தந்தை அப்போ சூரியன் நல்லா செக் பண்ணி பாருங்க சூரியனோடு மாந்தி இருக்கும் இருக்க அந்த நல்லா செக் பண்ணி பாருங்க அவங்க குடும்பத்துல வந்து அப்பா அப்படிங்கிற உறவு கண்டிப்பாக காலமாயிருக்கும் அதே சமயத்துல அந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்கணத்துல இருந்து இருந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த காரக உறவுகளும் உங்களுக்கு இருக்கும் அப்ப மூணாம் இடமா இருந்தா மாமனார் சூரியன்னா மாமனார் எடுக்கலாம் மாமனார் நாலாம் இடமா இருந்தா நீங்க நால சார் அஞ்சாம் இடமா இருந்தா குழந்தைகள் சரிங்களா அதே சமயத்துல சூரியன் அப்படிங்கிறது பூர்வீக பூர்வீக சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு எடுக்கலாம் அப்பா அப்பாவுக்கு அப்பாவும் எடுக்கலாம் ஏன்னா காலதேவனுக்கு அஞ்சாம் அதிபதி உண்டான ஸ்தானம் அப்போ உங்களுக்கு தாத்தா வழிபாடும் உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கும் தாத்தா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டா ஜம்முன்ட்டு வந்து இருப்பாரு மாந்தியோட சேர்ந்திருக்கனால என்ன ஆகுனா அப்பா பிறந்த உடனே தாத்தா டக்குன்னு அந்த மாதிரி சூழல் வந்திருக்கும் அப்போ அந்த தாத்தாவை நினைச்சு வழிபாடு செய்வது மாமனார் போன்ற உருவம் நினைச்சு வழிபாடு செய்கிறது உங்க வீட்டில் அப்பா சார்ந்த அப்போ உங்க அப்பாவுக்கு வந்து நினைச்சு ஒரு உணவு அப்போ இதில் உணவு என்ன உணவு எடுக்கலாம் சிம்பிளா எது வச்சு பாருங்க சூரியன் என்ன கோதுமை கோதுமை சார்ந்த உறவுகள் சம்பாராவை சரிங்களா சம்பார சப்பாத்தி பூரி இந்த மாதிரி உணவுகளை வச்சு வழிபாடு செய்யறது இரவு மணி நேரம் ரெண்டு சப்பாத்தி வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப யோகம் இப்படி அந்த கிரகத்துக்கு தகுந்தா போல நீங்க மாறிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையான கிரகங்கள் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் உங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது ஒருத்தருக்கு வந்து அஞ்சு தான் கணக்கு ஆறு வரும் லிஸ்டா இருந்தா கணக்கு என்னாச்சு உங்களுக்கு அந்த அமைப்பு தானே இருக்குது அப்ப அந்த விரில வந்து நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவோம் இப்ப யூஸ் பண்ணிக்கலாம்ல இது மாதிரிதான் ஒரு விளைவு கம்மியா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணு செய்யலாம் அக்கா எஸ்டா பேரும் ஜாயின் பண்றது இல்லையே அதே மாதிரி ஜாதகத்துல நிலைகள் என்ன அமைப்புல இருக்கோ அதுக்கு தகுந்தால் போல நீங்க நீங்க தாளம் போட்டிங்கன்னா பாடல் இனிமையா இருக்கும் வாழ்க்கை இனிமையா இருக்கும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு பத்திரைக்கரணம் பத்திரிக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது சரி கேதுனா யாரு முதல்ல உறவுல பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி அப்போ இது அம்மாவளி பாட்டியா வழி பாட்டியா ஒரு கேள்வி வந்துடும்ல ஆண் ராசியில் இருந்தால் அப்பாவி பாட்டி பெண் ராசியில் இருந்தால் உங்க அம்மாவோட பாட்டி அவ்வளவுதான் அப்போ கேது பகவானு மாந்தி இருக்கிறா பத்தினா கண்டிப்பாக உங்க பாட்டி சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்க குடும்பத்துல இறந்துருப்பாங்கல்ல அவங்களும் வழிபாடு செய்ய வேண்டும் சரி கேதுனா என்ன என்ன வச்சு வழிபாடு செய்யலாம் வேற ஒண்ணு வேண்டாங்க நொறுக்கு தீனி வச்சு வழிபாடு செய்வீங்க சாப்பாடு அரிசி என்ன சாப்பாடு வைக்கணும் சாப்பாடு வைங்க வச்சுட்டு இந்த மிச்சம் முறுக்கெல்லாம் வைப்பீங்கல்ல அதையும் இருந்த சாப்பிடும் வச்சு சாப்பா வச்சு வழிபாடு செய்வீங்க மிகப்பெரிய யோகம் ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த நொறுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க பாட்டிலாம் இதே கேது பகவான் வந்து உங்கள் ஜாலத்துல வந்து என்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வராது அது என்ன காரக உறவா வருதுன்னு பாருங்க அந்த உறவோடு சேர்த்து இந்த பாட்டி தாத்தா இவங்களும் சேர்த்து வழிபாடு செய்வோம் என்ன அங்கே கேதுவோடு மாந்தி இருந்தால் எந்த நிலையில் இருந்தாலும் யோகம் யோகமே அது எந்த மாற்றம் கிடையாது அப்ப ராகு அப்படிங்கிறது நான் சொல்லாம விட்டேன் இந்த பாலவு கிழந்து பிறந்த ஆண்களுக்கும் சரி நாகவும் கிழந்து பிறந்த அணுக்கும் சரி ராகு பகவான் வந்து அப்புறம் தாத்தா வழிபாடுன்னு சொல்லிக்கிறோம் பாத்தீங்களா அந்த தாத்தாவுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் கேட்டீங்கன்னா தாத்தாவுக்கு வழிபாடு செய்ய முடியுது இந்த புரோட்டா இந்த மாதிரி அதாவது பாஸ்போர்ட் உணவு வகைகள் வச்சு வழிபாடு செஞ்சுக்கீங்க ஏன் அப்படின்னா ராகுனா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு உணவுகள் தானே தாத்தா கிட்ட கேட்டா புரோட்டா சாப்பிட ப்ரோட்டாவே அப்படின்பு சரிங்களா ஏன் தாத்தாச்சு எனக்கு வந்து ராகுட மாந்தி என் பையன் ஜேர்தான் இருக்குது எங்க அப்பா வந்து புரோட்டாவ விரும்பி சாப்பிடுவாங்க இந்த அமைப்பு கட்டா வந்து எனக்கு அப்ப எங்க பையனுக்கு வந்து தாத்தா கணக்கு வந்துருது அங்கே மாந்தி அப்ப அங்க என்னன்னு கேட்டனா தாத்தா வந்து புரோட்டா விரும்பி சாப்பிடுவாங்க அப்ப நான் அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன் இவ்வளவுதாங்க சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதர்பாதம் கரணம் சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணால வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குரு பகவான் வர்றாரு குரு அப்படின்னாலே வந்து முதல்ல குழந்தை சார்ந்த விஷயங்கள் அடுத்து அப்பா சார்ந்த விஷயங்கள் அடுத்து குருங்கிற தாத்தா சார்ந்த விஷயங்கள் அப்போ ஜாதகராகிய நீங்களும் குரு தான் அப்போ உங்கள் ஜாதகர் வந்து அந்த குரு சார்ந்த குரு கேது அமைப்பு இருக்குன்னா சாரி குரு மாந்தி அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பா உங்க குடும்பம் குடும்பத்தில் வந்து குழந்தைகள் பிறந்து இறந்து இருக்கும் அந்த இறந்து போன குழந்தைகள் வழிபாடு செய்தான் அவங்களுக்கு பார்ப்போம் எப்படி வழிபாடு செய்யலாம் குருனா என்ன இனிப்பு குருனா என்ன உணவுகள் என்னென்ன உணவுகள் உங்களுக்கு இஷ்டப்படி சாப்பிடுங்களோ அந்த உணவு வச்சு வழிபாடு செய்யுங்க அந்த குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு அஞ்சாம் மனம் சம்பந்தப்பட்ட குழந்தை ஆறாம் மனம் சம்பந்தப்பட்ட தாய்மாமன் மாமன் குழந்தை அல்ல தாய் மாமன் குழந்தையா இருக்குமே இருந்திருப்பாரு அது சித்தி ஆறாம் மனம் சித்தி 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 சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும் அதே சமயத்துல சித்தியோட குழந்தை அது சித்தியே குழந்தையா இருக்கும்போது இறந்திருப்பாங்க அதே சமயத்தில் பத்தாம் மனமா இருந்தால் மாமியார் சரிங்களா அல்லது மாமியார் குடும்பத்தில் உள்ள ஒரு குழந்தை இப்படி கணக்கு எடுத்துக்கீங்க ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு கணக்கு கணக்குப்படி அந்த ஸ்தானம் என்னென்ன உருவா வருதோ அது சார்ந்த விஷயத்துல இந்த கிரகங்கள் என்ன அமைப்பு வருதோ இது சார்ந்த விஷயங்கள் வந்து உங்க குடும்பத்துல வந்து இந்த அமைப்பு இருக்கும் அப்போ அவங்களே நினைச்சு வழிபாடு செய்வது ஏன்னா குரு வந்து குரு அப்படின்னாலே நீங்க நல்லா கணக்கு பண்ணி பாருங்க ஒரு குருத வருது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணுவீங்கன்னா சரி அவங்க வந்து எங்க இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க ஜீவசமாதி வழிபாடு அதிகமாக இருப்பாங்க அப்ப என்னாச்சு குருனாலே இறந்தவங்களுக்கு குடிக்கிறது அமைப்பு அது கூட மாந்தி அறிஞ்சாரு மாந்தினா என்ன அவரே வந்து மாந்தினா பிரதேச ஆமி உலகத்தோட அந்த குருவின் போன ஜீவனும் மாந்தி என்று ஒன்னா சேரும்போது என்ன ஆகுன்னா அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அங்கே குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி நீங்க வந்து அந்த அந்த குரு என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் இருக்கிற தாத்தா வழியில் உள்ள குழந்தைகள் உள்பட அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்த குழந்தைன்னா உங்களுடைய சகோதர உறவு சார்ந்த விஷயம் உள்பட இப்படி எல்லா விஷயங்களும் உள்ளே வந்துடும் காலதேவ கணக்குக்கு என்ன அமைப்பு வருதுன்னு கணக்கு பண்ணிக்கங்க என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள் அந்த உறவு சார்ந்த விஷயத்தையும் குழந்தையா கணக்கு எடுத்து பாருங்கள் அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும் அவங்க நினச்சி வழிபாடு செய்யுங்க இரவு நம் வழிபாடு செய்யுங்க சரி குழந்தை அப்போ குருனா குழந்தைன்னு நினைச்சோம் குழந்தை என்னென்ன விரும்பி சாப்பிடணுமோ அந்த பொருளாக வச்சு வழிபாடு செய்யலாம் அவ்வளோதான் இதெல்லாம் செய்வோம் என்ன ஆனால் அங்கே உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இயங்கும் இது ஒரு கணக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு கிம் சுக்கரம் கரணம் இந்த கிம் சிக்கரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் இங்கே புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் மாந்தியோடு சேர்ந்து இருக்கும் போது அங்கே தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும் அல்லது இளைய சகோதர சகோதரி உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும் இந்த இரண்டும் என பண்ணிருக்கீங்க உங்கள் ஜாதகத்துல வந்து அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசி லட்சத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர ஆரம்பாருங்க அது சார்ந்த உறவும் கையில் இளைஞர்கள் கரெக்டா இருக்கும் அஞ்சாம் இருந்தால் இளைய சகோதர சகோதரி குழந்தையா இருக்கும் சரியா அல்லது அது ஆறாம் இடமாக வந்தால் மாமன் சம்பந்தப்பட்ட உறவு குழந்தையா இருக்கும் அல்லது தாய் மாமனோட குழந்தை இறந்திருக்கும் இது போன்ற உறவுகள் இப்படி எடுத்துக்கிங்க அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அது பெண் வீழாக வந்தால் அந்த சுக் அந்த புதன் பகவான் வந்து புதன் மாந்தி பெண் வீட்டுக்கு சம்பந்தப்பட்டிருந்தால் உங்கள் குடும்பத்தில் பிறந்த இறந்த பெண் குழந்தைகள் இருக்கும் ஆண் வீடாக இருந்தால் ஆண் குழந்தைகள் இருக்கும் அவ்வளவுதான் இந்த மாதிரி ஒரு உறவை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க உங்க குடும்பத்தில் இருக்கிற உறவு வந்து கரெக்டா வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது சரி புதன்னா என்ன பச்சை காயற வச்சுக்கீங்க கீரை சாப்பாடு கீரை வகைகள் சம்பந்தப்பட்டது அப்ப நைட் நேரம் செய்யற பொரியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது போன்ற பொருட்களை வச்சு வழிபாடு செய்யறது பொதுவாக வந்து நீ உணவு வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப யோகம் உணவு வச்சு வழிபாடு ரொம்ப யோகம் அதோட சேர்த்து இந்த பொரியல் வச்சுக்கோங்க அவ்வளவுதான் வெண்டைக்காய் பொருள் பீன்ஸ் பொரியல் சொல்றோம் இந்த மாதிரி பொரியல் கீரை வகைகள் இந்த மாதிரி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கும் என்னன்னா உங்கள் கருணாநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுப்பார் அடியே உணர்ந்த விஷயங்கள் அப்போ கருணாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பயப்படுற அவசியமே கிடையாது ஏன் நம்ம ஜாதகம் என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு படியே நீங்க போங்க ரோடு உங்களுக்கு எந்த அமைப்புல இருக்கோ அதுல வந்து நீங்க எப்படி பிரயாணம் பண்றீங்களோ அது மாதிரி உங்களுக்கு ஜாதகம் எந்த அமைப்புல இருக்கோ அப்படியே பிரயாணம் பண்ணுங்க உங்க ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அதை விட்டுட்டு கிரகங்கள் அங்க மாத்தலாம் அங்கே மாத்தலாம் அப்படிச்சு பிடிச்சீங்களா சேர்க்க முடியாது கிரகங்களுக்கு பின்னாலே நீங்க பயணிக்க வேண்டும் அப்போ இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ஏன் சொல்லி கொடுத்தாங்க கேட்டால் என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களையும் இந்த பிரபஞ்சங்களுக்கு கட்டளையிட்டு நவகிரகங்களுக்கு கட்டளையிட்டு இந்த நவகிரகங்களும் பிரபஞ்சங்களும் என் தாய் முத்தாரமன் அனுபவம் சொல்லு கேட்டு எனக்கு வந்து இந்த இதை அள்ளி கொடுக்குற விஷயத்த உங்களுக்கு வந்து நான் ஒளிவு மறைவு எல்லாம் கொடுக்குறேன் பார்க்குற அந்த அளவுக்கு தொடர்ச்சி அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க ஒரு வாரம் செஞ்சீங்க அப்படினாலே உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றம் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு இதுல வந்து விளக்கேத்து வழிபாடு செய்யலாமா விளக்கத்தி விளக்கியத்தான் வழிபாடு செய்யலாமான்னு சில பேர் கேள்வி கேட்பீங்க நெருப்பு ராசியில் இருந்தால் விளக்கத்தை வழிபாடு செய்யுங்க நீர் ராசியில் இருந்தால் தண்ணி மன வச்சு வழிபாடு செய்யுங்க நில ராசியில் இருந்தால் அந்த சொம்பு தண்ணி தண்ணிக்கு மேல சொம்பு வை சாரி அந்த சொம்புல தண்ணி சூடம் கற்பூரத்தை பதச்சு வைக்காம தரையில வையுங்க காத்து ராசியா இருந்தால் ஜன்னல் உரம் வைங்க வேலை முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருணாதன் உங்களுக்கு இயங்கிக் கொண்டே இருப்பார் அவர் இயங்க இயங்க உங்கள் வாழ்க்கையை ஜெயிச்சு கொண்டே இருக்கும் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அல்லது பரிபூர்மா கிடைக்கட்டேன் நன்றி வணக்கம்